அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். பெரியார் குறித்து மீண்டும் சீமான் சர்ச்சை பேட்டி, கைது செய்ய காவலர்கள் திட்டம், இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கொஞ்ச நாளாகவே பெரியார் முரண்பாடு அப்படின்றது தமிழர்கள் மத்தியில் அதிகமாக பரவிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதற்கு ஒரு மூலதனமாக சீமான் தான் இருக்காரு அப்படின்றது நம்ம அனைவருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். தமிழ்நாட்டுடைய நலனுக்காக பெரியாரும் போராடினார் அப்படின்னு சொல்லுங்க, பெரியார் மட்டும்தான் போராடினார் அப்படின்றத துளியும் ஏற்க முடியாது அப்படின்றது தான் ரொம்ப காலமாகவே சீமான் போன்ற தமிழ் தேசியவாதிகள் கூறக்கூடிய கருத்தாக இருக்கு. ஏன்னா அவ்வளோ தமிழ் தலைவர்கள் இருக்கும்போது ஒரு தெலுங்கரை எதனால இவ்வளோ போற்றி புகழ் பாடுறீங்க அப்படின்ற ஒரு கோபம் தமிழர்கள் மத்தியில் அதிகமாக தற்போது பரவிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி தமிழர்களை ஒரு வெறி கொண்ட மனிதர்களாக சீமான் மாத்திட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளும் பாஜக கட்சிகளும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பரப்பி சீமானுக்கு இருக்கக்கூடிய நற்பெயரை எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்ற திட்டத்தில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு ஒரு அஸ்திவாரமாக மீண்டும் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா பெரியார் குறித்த சர்ச்சை பேசியிருக்காரு. தற்போது என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, வள்ளலார் ஐயா வைகுண்டர் போல என்ன புரட்சியை செய்தார் பெரியார், பெரியார் குறித்து பேச பொது விவாதத்திற்கு நான் இரு கரம் நீட்டி தயாராக உள்ளேன், பெரியார் என்ன சமூக நீதி செய்தார், பெண் உரிமை பற்றி பேசுவதற்கு பிரபாகரனுக்கு மட்டுமே தகுதி இருக்கிறது அப்படின்று சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா பெரியார் மீது ஒரு முழு குற்றச்சாட்டையுமே வச்சிருக்காரு. தற்போது அரசியல் கட்சி ஆரம்பிச்ச விஜய் கூட பெரியாரை குறித்து போற்றும் போது இவ்வளவு நாளா இருக்க சீமானுக்கு இது தெரியாதா அப்படின்னும், அப்படி இருந்தாலும் எதிர்க்கிறாரு அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய விவாதமாக இருக்க போகுது அப்படின்றதான் தமிழர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆர்வமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பெரியார் குறித்து பேசுவதற்கு யாரு தயாராக இருந்தாலும் அவங்க என்னோட நேரடி விவாதத்திற்கு வரலாம், தம்பி பாண்டையை கூட அழைச்சி நடுவராக நானே உட்கார வச்சு ஒரு விவாதத்தை உண்டு பண்றேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சவாலை பார்த்தீங்கன்னா தற்போது சீமான் பொதுவெளியில் விட்டுருக்காரு. பொதுவெளி அப்படின்னு வந்துட்டாலே யார் வேணா விவாதத்திற்கு வரலாம் அப்படின்ற காரணத்தினால விஜய் கட்சியிலிருந்து ஏதாவது ஒரு நபர்கள் வருவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா புதிதாக அரசியல் கட்சி துவங்கி ஒரு புரட்சியை செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரியான விவாதங்கள் கை கொடுக்கும் அப்படின்ற காரணத்தினால விஜய் கட்சியிற்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் ஒரு துருப்பு சீட்டு போலவே பார்க்கப்படுது. திராவிட கட்சிகள் எப்படியாக இருந்தாலும் இந்த விவாதத்திற்கு வரமாட்டாங்க, அதனால நம்மளே கலந்துக்கலாம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா துடிப்போட இருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. பெரியார் குறித்து இந்த மாதிரி விமர்சனம் வைக்கக்கூடிய சீமானை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, இந்த முரண்பாடு எல்லாமே சீமான் சொல்ற மாதிரி உண்மையாக இருக்குமா அப்படின்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.